பொண்டாட்டிய கூட சமாளிச்சிடலாம், சமாளிக்க முடியாத ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா அதுதான் மாமியாகாரி.
யாரு? ஏ வேண்டாம்,
என் மாமியால ஒன்னா நம்பர் சிரிட்டு சிரிக்கி
இப்படியெல்லாம் சொல்லாதடா. மாமியா பொன் கொடுத்த மாமியா கண் கொடுத்த தெய்வம்.
மசத்தை புடுங்குன தெய்வம்.
ஏண்டா?
என் மாமியால வீட்டுல காலை தூக்கி வச்சான்னு வச்சுக்கோங்க, கிழக்கு இருக்கிற வாசலை தூக்கி மேற்க வச்சுட்டு போயிருவான்.
ஏன் கொத்தனார் வேலை பார்க்குமா?
மசத்தை புடுங்கு அப்படி உள்ள தலைமுங்க, எதையாவது சொல்லி கிளப்பி விட்டு போயிருமுங்க.
வேலை ஏண்டா டே, மகளை கட்டிட்டு வந்துட்டேன், மாமியா தள்ளி தானே, அதை ஏன் வைற?
ஆமா ஆமா, அந்த பொம்பளை தாங்க ஒரு முந்தானத்து கொஞ்சம் வேலை வாத்து புடிச்சு.
ஏண்டா பாவத்தை கொண்டவன் நீ தானடா.
இல்ல மாமா,
ஒரு ரெண்டு பவன் குறைய போட்டதுக்கு கழுத்து நினைச்சு கொண்டவன் நீ தானடா.
இது நாடகத்தை கெடுத்து போறோம். இந்த வேட்டு வைக்கிற கொஞ்சம் புண்ணியம் வாங்க, கொஞ்சம் நல்லா இருப்பிய, கொஞ்சம் அப்புறமேலு வைக்கிறேன்.
இந்த நேரத்துல போட்ட
இந்த நேரத்துல போட்டா பப்புனுக்காரன் பேசுறதா அதை டொப்பு டப்புன்னு வெடிக்கிறத பாக்கிறதா ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் டப்பு டப்புன்னு வெடிக்குது, நல்லா வெடிக்குது. இந்த ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த நாடகம் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்க ஒரு 5-6 பேர் ஆடினாங்க. அந்த புண்ணியவாங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா. ஆட்டம் பிச்சுட்டீங்க. யாரு
இந்த வந்தேன், அவன் தான், அவன் தான் டான்ஸ் மாஸ்டர்.
நீதானா?
அவன் தான்
அந்த கருப்பு டவுசரா சிவப்பு டவுசரா?
ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துட்டேன்.
டவுசர் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. உண்மைக்கு ஆட்டம் சொல்லிச்சுட்டாங்க, ரொம்ப நன்றி. அப்படித்தான் நம்ம ஊர் திருவிழால நம்ம சந்தோஷமா இருக்கணுங்க.
அவன் ஆடுனால நடக்க முடியல. அந்த இன்னைக்கு காலையில அவன் நடக்க முடியாது சுத்தமா.
இப்பயே கப்பாங்களுதா? உண்மைக்குமே ஊர் திருவிழா அப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். ஆனா எங்க ஊர் திருவிழால எனக்கு பெரிய வில்லங்கமாயி போச்சு. என்ன இந்த ஊர் ஊருக்கு இந்த பொம்பளை ஒரு வேலை வைக்க பாத்திருக்கீங்களா?
என்ன வேலை?
10 பொம்பளை சேர்ந்தா குறுப்பு சேலை எடுத்து கட்டுறது. இதே போல என் பொண்டாட்டி ஒரு குழுவுல சேர்ந்து இருந்திருக்கா. குழுவுல சேர்ந்து இதுல சமைக்கிட்டு இருக்க கூடாது, பொண்டாட்டி எடுத்துக்கிட்டு.
மகளிர் குழு.
ஆமா, என் மாமியாருக்கு ஒரு சேலையை ஆர்டர் போட்டு இருந்திருக்காளுங்க. வந்த என் விருந்தாளிக்கு வந்த என் மாமியாளுக்கு ஒரு சேலையை எடுத்து கொடுக்க.
சரி.
ஆக மொத்தம் என் பொண்டாட்டி என் மாமியா ஒரு ஊர்ல 10 பொம்பளைங்க ஒரே குறுப்பா தெரியுதுங்க. இதுல என் பொண்டாட்டி என் மாமியாலும் பப்பு அடிச்சு முடிஞ்சுட்டு தூக்கம் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு.
சரி,
இந்த நேரம் நான் கொஞ்சம் அரை போதில் இருந்தவன் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் பாயத்துக்கு.
எதுக்கு?
பாயறதுக்கு போயிருக்க நீ தான். பாயறதுக்கு தான் ஒண்ணும் இல்லையே. நீனு குளிச்சாமி
ஆனா என்ன படுத்துக்க,
குடும்ப குடும்ப கட்டுப்பாடு.
இந்த என் மாமியாலும் பொண்டாட்டி ஒரே செல்ல படுத்து கிடக்க. இங்க தானே வேலை.
ரெண்டு பேரும் ஒரு சேலையை ஊத்திட்டாளுங்களா?
கடைசியில பொண்டாட்டின்னு மாமியால போட்டு அமுக்கி அந்த லூசு முட்டை கத்த வேணா அது அது புரிஞ்சுதான் அமைக்கிறான்னு அது அமைக்கிட்டு கிடந்திருக்குது. அருமையா. அட நாசமத்து போற
ஏன் பங்காளி வித்தியாசம் தெரியாதா?
ஒரே ஸ்லிம்மா இருக்குங்கடா.
அப்ப இப்பதான் தெரியுது மாமியாவை தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணிருக்க.
அட ஏங்க மாமியால பார்த்தா தான் மந்த புஞ்ச விளையும்டாங்க, எந்த புஞ்சன்னு சொல்ல மறந்துட்டாங்க. நீங்க வேற. ஒரே விஷயம் தெரியுமாமா, நீங்க அதுக்காட்டி நான் கதைக்கு சொல்றக்காட்டி யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து நம் நாட்டின் கண்கள். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது.
குடியிருக்கூடாது. அதே மாதிரி ஒயின் ஷாப் இருக்கிற எல்லார ஊர்ல இருக்கவே கூடாது.
ஏன் எந்தெந்த நிமிஷம் நீ எப்படி சொல்லிருக்க? ஒயின் ஷாப்ல அந்த ஊர்ல இருக்க கூடாதா?
ஆமா
உண்மைக்கு அது குடிய கெடுக்குமாமா, குடிய கெடுக்கும்.
ஆமா.
ஆனா யாரு கேட்கிறா? யாரு கேட்கிறா? குடிச்சாத்த நிறைய பேர் தன்னிலேயே மறக்கிறான். ஏன்னா உண்மைக்கு ஒரு முக்கியமான விஷயம், அந்த குடியார புருஷனையே திருத்தி வாழ்றா பாத்தீங்களா? என்னை பெத்த தாய் குலங்கள் பெண்கள் உங்க அனைவருக்குமே பாதம் தொட்ட ஒரே ஒரு நன்றி. அப்பேற்பட்ட புருஷனையும் வச்சு நீங்க சமாளிச்சு காலம் தள்ளி கஞ்சி ஊத்துறீங்கன்னா உங்க அனைவரது காலையும் விழுகணும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அந்த புருஷன் முத எதுக்கு குடிக்கிறியா?
என்னது? ஆமா
உங்க தொல்லை தாங்காம குடிக்கிறியா? நிறைய பேர் இது தெரியறதே கிடையாது. ஏன்டா தம்பி அழகரு, உண்மைக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன விஷயம்?
பெண்கள் வந்து நாட்டின் கண்கள்னு சொல்லி வச்சாங்க.
ஆமா,
ஆனா இந்த நாடகத்துக்கு அவங்களுக்கு ஒரு ஒத்துமை இருக்கு.
ஒத்துமையா
இது பெண்களுக்காண்டி சம்பந்தப்பட்ட ஒரு நாடகம். முருகப்பெருமானே வள்ளியை என்ன பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காரு?
காதல்.
காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்காரு.
This is a love.
This is a love story ஆரம்பத்துல சொன்னேன். ஆனால் உண்மைக்குமே யாரு யார காதலிக்கணும் தெரியுமா?
யார?
தாலி கட்டிய பின்னாடி தான் பொண்டாட்டிய மட்டும்தான் காதலிக்க வேணுமா?
ஆமா.
நிறைய பேரு பொண்டாட்டிய காதலிங்கிறான்னா அடுத்தவன் பொண்டாட்டியவே விரட்டுறாங்க. அதான் என்ன ஒரு பொழப்பு. நல்லா கவனிச்சு பாத்திருக்கீங்களா? நீ தானடா யாரு இந்த சோழி வச்சிருக்க? ஓ மணி அருந்து வரப்புற. ஆமா, இது வேற, இந்த சோழி வச்சுக்கூடாது. நல்லா கவனிச்சு போற அழகரு, வீட்டுல கட்டுன பொண்டாட்டி சோறாக்குன அலுப்புலையும் துணியில வச்ச அலுப்புலையும் அப்பாடி குறுக்கு வலிக்குதுன்னு அப்பதான் காலை நீட்டி வீட்டுல உட்காந்துருக்கோம்.
என்னண்ணே?
ஆமா.
ஆமா,
இந்த நேரம் புருஷன்காரன் வீட்டுக்குள்ள வருவான்.
வேலை பார்த்துட்டு
ஏய் இந்தாடி, ஒரு ஆம்பளை உன் புருஷன் வர்றேன், பொம்பளை மரியாதை இல்லாம காலை நீட்டி உட்காந்துருக்க, காலை மடக்கு நீப்பியா?
அப்படின்ட்டு
யார?
பொண்டாட்டிய.
பொண்டாட்டிய
பொண்டாட்டிய. ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது.
எப்படி?
ஆ
அவ காலை தூக்கி இவன் தோல் மேல ஓடுவா, இன்னும் கொஞ்சம் ஏத்தி போடுமே ஆம்பியான்.
ஆ. எதுக்கு?
நான் நக்கிறதுக்கு அவன் எதுக்கு அப்புறம் உமக்கென்ன வலிக்குதுங்கிற. இப்படித்தான் நிறைய பேர் பொண்டாட்டிய மதிக்கிறதே கிடையாது. கட்டிய மனைவி கண் கண்ட தெய்வம். இப்படித்தான் நானும் சொல்றேன். வீட்டுல மாட்டி விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறான்.
ஏன்?
முடியல மாமா. ஒரு நாளா ரோசப்பட்டு இப்படியே பொண்டாட்டி அடிக்கிறான்னு வீட்டுல போய் பேன்ல கவுத்த மாட்டி தொங்கிட்டேன். தொங்குனா 1.5 மணி நேரம் தொங்கி என் நாக்கெல்லாம் வெளியே வந்துருச்சு.
ஏண்டா 1.5 மணி நேரம்? ஏண்டா 10 நிமிஷம் கூட பத்தாதடா, ஒரு நிமிஷம் போதும்டா.
1.5 மணி நேரம் தொங்கி நான் நம்ம ஊருக்கு வரணும்னு இருந்திருக்கு. அவ்வளவு நேரம் தொங்கி என் உசுறு மட்டும் போகல மாமா.
ஏன் என்னடா
ஏன்னா நான் தூக்கு போட்டு தொங்குனது டேபிள் பேனு.
செருப்பு இருந்தா எடுத்துவாங்க உனக்கு.
எதுக்கு இந்த செருப்பெல்லாம் வச்சு நான் பல செருப்பு அடிக்கி வீட்டுல லோடே வச்சிருக்கேன்.
எதுக்கு அடிக்க?
நீங்க என்னதுங்க?
ஏடா டேபிள் பானை போட்டுட்டு தூங்கியிருக்க
ஆனா அவனை அசத்திருச்சு. ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த பணியில உட்காந்து பாக்குறாங்கன்னு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், வந்திருக்க டான்ஸ் லேசுப்பட்ட ஆள் கிடையாது.
ஏன்?
மதுரை சங்கத்திலேயே 1ஆம் நம்பர் அக்குமாருக்கு லூசு முண்டையை கூட்டி வந்திருக்கோம்.
சே சே சே, அப்படி சொல்லாத, நல்ல முட்டை தான்டா.
நீங்க சொல்றீங்க நீ ஏன் கொதிக்கிற?
அவன் தான்டா புரோக்கரு. அவன் அந்த பிள்ளைய பத்தி பேசினா அப்படி கோவம் வரும்டா.
ஓ, ஏசண்டுக்கு கோவம் வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அவன் ஆள் பார்க்கறேன்ல.
அப்படியா? நீங்க சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறாம இருக்க முடியுமா? அதனால எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார வணங்கி விட்டு நம்ம கதைப்பணி சார் உங்களுக்கு அப்புறம் விடுக்கிறேன். அதனால வா முருகா, வா முருகா, வந்து வரும் தாமுருகா, நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம், நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம். வா முருகா, வா முருகா, வந்து வரோம் தா முருகா, வா முருகா, வா முருகா, வந்து வரோம் தா முருகா, நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம், நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம். வா முருகா, வா முருகா, வந்து வரோம் தா முருகா. பாசி நல்ல படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை, பாசி நல்ல படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை, அங்க ஊசி பறந்த மலை முருகா ருத்துராட்சம் காட்டும் மலை, அங்க ஊசி பறந்த மலை முருகா ருத்துராட்சம் காட்டும் மலை. முருகா, முருகா, வந்து வரும் தா முருகா. தைப்பூச திருநானா தங்கரலோ ஊர்வலமா, தைப்பூச திருநானா தங்கரலோ ஊர்வலமா, தங்க நல்ல தேருக்குள்ளே முருகா அவனி வர வேண்டும் ஐயா, அந்த தங்க நல்ல தேருக்குள்ளே முருகா அவனி வர வேண்டும் ஐயா. முருகா, முருகா, வந்து வரோ தா முருகா. கை நீட்டி பச்சை குத்தி கந்தா உங்கள் பேரெழுதி, என் கை நீட்டி நான் பச்சை குத்தி கந்தா உங்கள் பேரெழுதி அந்த கந்தன் வருவாரையா, எங்களோட கவலையெல்லாம் தீர்ப்பாரையா. அந்த கந்தன் வருவாரையா, எங்களோட கவலையெல்லாம் தீர்ப்பாரையா. வந்து வரோ முருகா. விரல் நீட்டி நான் பச்சை குத்தி வேலா உங்கள் பேரெழுதி, விரல் நீட்டி பச்சை குத்தி வேலா உங்கள் பேரெழுதி, அந்த வேலன் வருவாரையா, எங்களோட வேதனையை தீர்ப்பாரையா. அந்த வேலன் வருவாரையா, எங்களோட வேதனையை தீர்ப்பாரையா. வந்து வரோ தாமுருகா, ஏ வாமுருகா வாமுருகா, வந்து வரோ தாமுருகா. நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம். நாங்க காவடிய தூக்கி வரோம் முருகா, கால்நடையா நடந்து வரோம். ஏ வாமுருகா வாமுருகா, வந்து வரோ தாமுருகா, ஏ வாமுருகா வாமுருகா, வந்து வரோ தாமுருகா.
ஆனா பசனுக்கேத்த பாட்டுகளை எப்படி கண்டுபிடிச்ச அதெல்லாம்
சும்மா ஏங்க மார்கழி மாசமெல்லாம் பசனை போற வழக்கு தாங்க.
கேட்டா
எம்பிட்டு பசனை பாட்டா கிடக்கு, ஒரு 50 பாட்டு கிடக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானை கும்பிடுறதுக்கு என்னைக்குமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா முருகன் வந்து எல்லாருமே அருள் கொடுப்பார்.
இல்ல அவர் பாடல் பாடுறதுக்கு எப்படி வேணாலும் நம்மளே எழுதிக்கலாம்.
ஆமா, உண்மைக்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்க சொல்லிக்கிறோம், முருகப்பெருமான வெறுக்காத உலகத்துல யாருமே கிடையாது.
தமிழ் கடவுள் இல்ல.
ஏன்னா எல்லா பேருமே முருக கடவுள்னா அவ்வளவு இன்பம் பிடிக்கும். ஆனா முருகனே பிடிக்காத ஒரு ஊர் இருக்கு.
அவன் போயிட்டு வந்தான்னா 10 6 நாளாச்சா?
அந்த ஊர்ல நாங்க சொல்லக்கூடாது. என்ன எனக்கு எப்பயுமே எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். எப்பயும் யதார்த்தமா அந்த முருகான்னு சொல்ற பழக்கம் எனக்கு இருக்கு. ஆடிட்டு கொஞ்சம் மூச்சு அடைச்சு போய் எப்பா முருகாண்டு விட்டேன், கீழே இருந்து ஒரு கத்த வந்துச்சு, யார வேணா சொல்லு முருகனை மட்டும் சொல்லவே கூடாது. அப்படி அப்பதான் நினைச்சோம், ஐயோ முருகனை பிடிக்காத ஊர் இருக்கோ.
தமிழ்நாட்டிலேயே இல்லடா.
அப்ப எல்லா இடத்துலயுமே எல்லா பிரச்சனையும் இருக்கத்தாப்பா செய்யுது. என்ன பாத்தீங்கன்னா இதே ஒரு உண்மையான விஷயம், எல்லா பேரும் எல்லாரையும் பிடிச்சிடும். அதெல்லாம் இதுதான் நீ சொன்ன 100% உண்மையான விஷயம். அதே போல இந்த நாடகம் சிறப்பு மிகு நாடகம். இந்த நாடகத்துல இங்க இருக்கிற என்னை பெத்த ஆத்தாமார்கள் நல்லா உட்கார்ந்து நாடகம் பாக்குறீங்க. ஒரு முக்கியமான ஒரே ஒரு விஷயம், இந்த பப்பு டான்ஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயிருன்ற பெண்கள் தயவு செய்து இப்பயே நீங்க கிணத்தை காலி பண்ணிடலாம்.
என்ன விஷயம்?
இந்த விடிய விடிய நாடகம் பார்க்க நான் இருப்பேன்ற பெண்கள் யாராவது கூட்டத்துல இருந்தால் உங்க பாஸ்போர்ட் செராக்ஸ், அப்புறம் 2 பாஸ்போர்ட் சைஸ் போட்டா இருந்தா கொண்டுகிட்டு மேடைக்குள்ள வரவும்.
இல்லாட்டா எதுக்கு?
விடிய விடிய நாடகம் பார்க்கிற பெண்களுக்கு நாங்க கன்னியாகுமரிக்கு கிழக்க ஒவ்வொரு ஏக்கர் எழுதி வைப்போம்.
ஏடா விளங்காத வேலை, அது பூரா கடல் தண்ணிடா, கடல்ரா அது.
ஏங்க தண்ணினால ஏங்க பிரச்சனை? அவன் தண்ணி வெட்டியா போகுதுன்னு பிரச்சனை பண்றியா. சில பேருக்கு தண்ணி வரமாட்டேதுன்னு பிரச்சனை பண்ணி கிடைக்கும். சில பேருக்கு கிணத்தையே காணாம பிரச்சனை பண்றாங்க. மாமா, இந்த உலகத்துல நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க குடி குடிய கெடுக்கும்னு. உண்மைக்கே குடிக்கிறது நல்லதா கெட்டதா? என்னது நீ அப்படி நினைக்கிற தம்பி?
கெட்டது.
குடிக்கிறது மிகவும் நல்லது, நல்லது.
நல்லதா? ஏ, குடியினால எத்தனை குடும்பம் கெட்டு.
அது எது கெட்டது தெரியுமா? அடுத்த காசுல ஓசில வாங்கி குடிக்கிறது தான் கெட்டது. நல்லா கவனிச்சு பாத்துக்கவே. முந்தியெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருண்டு.
என்ன பழமொழி?
இப்ப அப்படி கிடையாது.
அப்புறம்?
கல்யாணம் பண்ணிப்பாரு, வர்றவனுக்கு சரக்கை வாங்கி நீ கொடுத்துப்பாரு. கல்யாண செலவு கூட சரக்கு வாங்கி கொடுக்குற செலவு தானே ஊர் பட்டு தள்ளிட்டு போகுது. பாத்தீங்களா?
பிறந்தாலும் சரக்கு, செத்தாலும் சரக்கு.
சரக்கு எத்தாலும் சரக்கு, எல்லாத்துக்கும் சரக்கு தான். மொக்கா மொக்கா கல்யாணம் பண்ணிட்டு ஒவ்வொருத்தனும் படுற சித்திரவதை பெரும் சித்திரவதை. எங்கடா தம்பி கதவை அடைச்சிட்டு போனாலும் எங்க இருந்துதான் வருவாங்களோ சொந்தக்காரங்க. மொக்கா மொக்கா பத்திரிக்கையை கதவுக்கு இடையில நுழைச்சு விட்டு போயிடுறாங்க. எப்ப நீ நிறைய செஞ்சிருப்ப போலயே.
இந்த தை பிறந்துருச்சு இன்னைக்கு.
இந்த தை வருது வீட்டுல பத்திரிக்கை வந்து குமிஞ்சிருச்சு.
இன்னைக்கு 7 பத்திரிக்கை இன்னைக்கு மட்டும்.
7 பத்திரிக்கையா கடைசி வரைக்கும் செய்முறை செஞ்சே கிடக்கணும், புடுங்க போறது கிடையாது.